om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது உனக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிட்டதால தானே இந்த முருகனின் வாக்கை கேட்க வந்து விட்டாய். இனி எந்த விதத்திலும் எதுவுமே உனக்கு குறைவில்லாமல் எல்லாவற்றையும் நிறைவாக பெற்று நிம்மதியாக வாழும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில கண்ணால உன்னை கவர்ந்திழுக்கக்கூடிய கவர்ச்சியான மாயையான பொய்யான விஷயங்களில் எப்போதும் மயங்கி போகாதே. நீ பார்க்கறதுல நல்லதை விட கெட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு. உண்மையை விட போலியான பொய்யான விஷயங்கள் நிறைய இருக்கு. உண்மைகள் எப்போதும் யாரையும் மயக்காது. பொய்யும் போலியும் தான் மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் உண்மைகளாக எல்லாருக்கும் பளபளப்பாக தெரியும். நீயும் அப்படி பொய்யான விஷயங்களையும் போலியான விஷயங்களையும் நம்பிதான் இத்தனை நாளாக கஷ்டப்பட்டு கெட்ட நேரத்தின் பிடியில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருந்த. இப்போது அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும் உனக்கு நல்லதை செய்யவும் இந்த murugan வந்துவிட்டேன் அல்லவா? என் செல்ல பிள்ளையான நீ இப்போது இந்த நிமிஷத்தில் இருந்தே உன் வாழ்க்கையை அமைதியாக எதிர்கொள்ள தயாராகு. உன் போராட்டங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான வெற்றியை நான் அறிவிக்க போறேன். எப்போதும் யாரும் உண்மை சொன்னால் அதை விட அவர்கள் சொல்லும் பொய்கள்தான் இந்த உலகத்தில் வேகமாக பரவும், அதிகமாக நம்பப்படும். அதுக்காக பொய் நல்லா இருக்கேன்றதுக்காக பொய் இந்த உலகத்தில் நிரந்தரமாக நீடிக்க முடியாது. என்னைக்கு இருந்தாலும் உண்மை வெளிவந்தே தீரும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீயும் அடுத்தவர்களை மகிழ்விப்பதற்காக, அடுத்தவங்களுக்கு பிடிக்கணுன்ற மாதிரி நடக்கணுன்றதுக்காக பொய் பேசாம, பொய்யா நடிக்காம உண்மையாக இருக்க பழகு. எவ்வளவு கவலை வந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அவமானங்களையும் தோல்விகளையும் அனுபவிச்சு தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேலி பேச்சுக்களையும் கடந்து வர்றதுக்கு பேர்தான் வாழ்க்கை என் செல்வமே. நீயும் எப்போதும் எல்லாவற்றையும் கடந்து வர தயாராகு. உன் வாழ்க்கையை இனி சந்தோஷமாக்கி உனக்கான மகிழ்ச்சிக்குரிய நல்ல விஷயங்களை இந்த murugan நான் நடத்தி கொடுக்குறேன். உனக்கு இந்த உலகத்துல மற்றவர்களைப் போல நடிக்க தெரியாது, நடிக்கிறவங்களையும் உனக்கு பிடிக்காது. அதனால தானே உன்னை நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது. உனக்கு நடிக்கவும் தெரியாது, நடிக்கிறவங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பொய் பேசவும் தெரியாம இந்த உலகத்தில் அப்பாவியாய் வெள்ளந்தியாய் மாட்டிக்கொண்டிருக்கும் உனக்கு என்னாலான எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தர்றேன். இந்த murugan உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். எப்போதும் வாழ்க்கையில மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் தான் பெரிய சொத்துங்கிறத புரிஞ்சுக்கோ. எந்த விஷயமாவது உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கெடுக்குது, மன நிம்மதியை குலைக்குதுன்னா அந்த விஷயத்தை நீ ஒருபோதும் அனுமதிக்காதே என் செல்வமே.
உனக்கு ஒரு விஷயம் மன கஷ்டத்தை கொடுக்குதுன்னா அதை நினைப்பதையே நிறுத்திவிடு. மகிழ்ச்சியை கொடுக்கும் நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. எப்போதும் உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் கவலைகளை போக்கி கஷ்டத்தை நீக்கி உனக்கான நல்லதை செஞ்சு தர்றேன். அன்பான மனிதர்கள் இருக்கிற இடத்துல நீ என்னதான் சிரிச்சு மறைச்சாலும் உன் மனசுல இருக்க கவலையையும் உன் முக வாட்டத்தையும் அவங்க சட்டுன்னு புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அன்பு இல்லாத மனிதர்களிடம் போய் நீ அழுது உன் கவலைகளை எடுத்து சொன்னாலும் கூட நீ பொய் பேசுற, போலியா நடிக்கிறன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா உண்மைக்கும் பொய்க்கும் அதுதான் வித்தியாசம். உண்மை இருக்கிற இடத்துல உன்னை முழுசா புரிஞ்சுக்குவாங்க. அப்படி எந்த மனிதர் நீ பேசாமலேயே உன்னை பத்தி சரியா முழுசா புரிஞ்சு வச்சுக்கிறாங்களோ அவங்கள எப்போதும் உன் கூட வச்சுக்கிட்டீன்னா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். உனக்காக நேரம் ஒதுக்கி உன்னிடம் பேசுபவர்களிடம் நீ எப்போதும் பழக்கம் வச்சுக்கோ. அதே போல வேலைகள் எவ்வளோ இருந்தாலும் அதை ஒதுக்கி வச்சுட்டு உனக்காக கொஞ்சம் உன்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்டு தேடி வருபவர்களிடம் நீ எப்போதும் நேசம் வைக்க கற்றுக்கோ என் செல்வமே. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருக்கும் வேலையும் இருக்கு, எல்லாருக்கும் பிரச்சனையும் இருக்கு, எல்லாருக்கும் நிறைய கடமைகளும் பொறுப்புகளும் இருக்கு. அதுல சில பேர் சும்மாவே இருந்துக்கிட்டு எனக்கு உங்ககிட்ட பேச நேரமே இல்லை, அதனால தான் பேசலைன்னு சும்மா கதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை விட எவ்வளவு வேலை இருந்தாலும் அதை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு உனக்காக நேரம் ஒதுக்கி உன்னிடம் தொடர்பு கொண்டு பேசுகிறாங்க பாரு, உன்னை தேடி வந்து பேசுகிறாங்க பாரு, அந்த மனிதர்களின் அன்பையும் பாசத்தையும் நேசத்தையும் மதிச்சு நீ அவங்க கூட பழக்கம் வச்சுக்கும் போது ஏதோ ஒரு வகையில் அது உனக்கான நல்லதாக நன்மையாக வந்து சேருமேன் செல்வமே. எப்போதும் அமைதியாக மட்டுமே இருக்காம மற்ற மனிதர்களோட பழகவும் பேசவும் கூட தயாராக இரு. யார் நல்லவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதை பின்பற்றி வாழ பழகு. மற்றவங்க கெட்டவங்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த கெட்ட பிள்ளையாக நீ இருக்கக்கூடாதுன்ற உன் வாழ்க்கையில கெட்ட விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டுமே செய்ய தயாராகு. யாரோ ஏதோ ஒரு தப்பு செஞ்சிட்டாங்கன்றதுக்காக சில தவறுகளுக்காக சில உறவுகளை சண்டை போட்டு பிரிஞ்சு போகக்கூடாது. ஏன்னா எல்லா மனிதர்களும் எப்போதுமே நூறு சதவீதம் சரியானவர்களும் கிடையாது, நூறு சதவீதம் தவறானவர்களும் கிடையாது. எல்லா மனிதரும் நல்லவங்களாகவும் கெட்டவங்களாகவும் பாதி பாதி கலந்தவர்களாகவே இருக்காங்க. ஒரு மனுஷன் நல்லது செய்யும்போது அவங்கள பாராட்டணும், ஆராதிக்கணும். தவறு செய்யும்போது அதை கண்டுக்காம அவங்கள விட்டு விலகி நிற்கணுமே தவிர அவங்க கிட்ட போய் மல்லுக்கு நிற்கக்கூடாது என் செல்வமே. சண்டை போடுறதாலையும் பிரச்சனை பண்றதாலையும் இங்கு எந்த தீர்வும் கிடைக்க போவதில்லை. பிடிச்சதை தேடிப்போ, பிடிக்காததை விட்டு விலகி நில்லு. அவ்வளவுதான் வாழ்க்கைங்கிறத புரிஞ்சுக்கோ.
உனக்கு பிடிச்சவங்க தப்பு செய்யும் போது அதை மறைக்காம சுட்டி காட்டாம ஒருபோதும் இருந்து விடாதே. உனக்கு பிடிச்சவங்க தப்பே செஞ்சாலும் அதை அவர்களுக்கு எடுத்து சொல்லி அவர்களுக்கு சுட்டி காட்டி அதை திருத்தவும் மாற்றவும் முயற்சி செய். உனக்கு பிடிக்காதவங்க நல்லது செய்யும் போது அதை ஒருபோதும் தப்பா நினைக்காதே. யார் நல்லது செஞ்சாலும் அதை பாராட்டக்கூடிய நல்ல குணம் கொண்ட பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. உனக்கு துணையாக இந்த murugan நான் இருந்து உன் வாழ்க்கை பாதையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். நீ போகும் பாதையில காலில் முள்ளு குத்திருச்சுன்றதுக்காக ஐயோ முள்ளு வந்து என் காலில் குத்திருச்சுன்னு குறை சொல்லாத. முள்ளு இருந்த இடத்துல காலை வச்சது உன் தவறுதான் என்பதை புரிந்து கொண்டு, சரி நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், இனிமே சரியானபடி பார்த்து போகணும்னு உன் வாழ்க்கை பாதையை மாற்றக்கூடிய புத்திசாலியாக நீரு. அதாவது உன் வாழ்க்கையில ஏதாவது ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறுக்கு நீயும் ஏதோ ஒரு விதத்தில் காரணம் என்பதை புரிந்து கொண்டு இனி அந்த தவறு நடக்காம பார்த்துக்கோன்னு சொல்ல வரேன். எப்போதும் நீ சொல்றதையெல்லாம் எல்லாரும் அப்படியே கேட்டு ஆமான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காத. நீ சொல்லும் கருத்துக்கு மற்றவர்கள் மறு கருத்து சொல்லும்போது நீ சொல்றது சரியா அல்லது அவங்க சொல்றது சரியான்னு யோசிச்சு நல்ல கருத்துக்கள் எங்கிருந்து வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராகு. உனக்கு எதிராக நிற்பவர்கள் எல்லாரும், நீ சொல்றதை எதிர்த்து பேசுறவங்க எல்லாரும் எதிரிகளும் அல்ல. நீ சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுறவங்களும் உன் கூடவே இருந்து சரி சரின்னு சொல்றவங்களும் உனக்கு நல்ல உறவுகளும் அல்ல. ஏன்னா நீ ஒருவேளை சொல்றது தப்பா இருந்தா உன் கூட இருக்கவங்க நல்லதுக்காக அதை எதிர்த்து பேசலாம் அல்லவா? அதனால யார் பேசினாலும் என்ன பேசினாலும் அதில் இருக்கும் உண்மையை ஆராய்ச்சி செய்ய கத்துக்கோ. காலமும் சில சூழ்நிலைகளும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றதை உனக்கு சரியாக உணர்த்தும். யார் எப்படி இருந்தாலும் அதை புரிந்து கொள்ளும் பக்குவத்தை உனக்குள்ள வளர்த்துக்கோ. எப்போதும் பிடிக்காத விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்போது என் தலைவிதி இப்படி இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு நொந்து போகாதே. உன் தலைவிதியை மாற்றி அமைக்கும் சக்தி உன் அப்பன் murugan உன் கூட இருக்கிறேன், கூடிய சீக்கிரம் அதை சரி செஞ்சிருவேன்னு சந்தோஷப்படு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியம் இல்லை என் செல்வமே. இந்த உலகத்துல பொதுவா எல்லா மக்களும் பணம் பணம்னு தேடி ஓடினாலும் பணம் முக்கியமா பாசம் முக்கியம்னு கேட்டா பாசம்தான் முக்கியம், பணம் எல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு வாயளவுல பேசுவாங்க. ஆனா ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது இன்னொரு உறவுகள் மீது வைக்கும் பாசத்தை நிர்ணயிப்பதே இங்கு பணமாக தான் இருக்கு. காசு பணம் வச்சிருக்கவனை தலையில தூக்கி கொண்டாடி என் சொந்தக்காரன்னு பெருமையாக சொல்லக்கூடிய பாசம் வைக்கக்கூடிய இந்த உறவுகள் காசு பணம் இல்லாதவனை கால் தூசியாக கூட மதிக்காமல் தானே இந்த உலகத்துல நடந்துக்கிறாங்க.
மொத்தத்துல ஒரு மனிதனுடைய காசு பணம் சொத்து சுகம்தான் அவனுடைய பாசத்தையும் அன்பையும் உறவையும் நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்குதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை நீயும் சம்பாதிக்க கத்துக்கோ. உண்மையையும் நேர்மையையும் உன் வாழ்க்கையிலிருந்து தவற விட்டுறாம உண்மையான உழைப்போடும் திறமையோடும் வாழ்க்கையில சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வர முயற்சி செய். உன் கூடவே இருந்து குழிப்பறிக்கும் மனிதர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு அவங்கள உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைக்கவும் தயாராகு. இந்த உலகத்துல எல்லாமே கஷ்டம்தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாழ்க்கையை வாழ்வதென்பது கஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா யாராலையும் முடியாதுன்ற விஷயம் இங்க எதுவுமே இல்லை. எல்லாராலையும் எல்லாமே முடியும்னு தான் நான் எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்துல படைச்சு வச்சிருக்கேன். நீயும் உன்னால முடியுன்ற நம்பிக்கையோட முயற்சி செஞ்சீனா எல்லாவற்றையும் உன்னால பெற்று வாழ்க்கையை உயர்வான இடத்துக்கு வர முடியும். நீ வாழ்ந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இந்த உலகம் உனக்கு எதையாவது கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். எப்படி வாழணுங்கிறதையும் உனக்கு கற்றுக் கொடுக்கும், எப்படி வாழக்கூடாதுங்கிறதையும் உனக்கு புரிய வைக்கும். இது ரெண்டையுமே சரியா புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சரியாக வாழ தயாராகு. நீ செய்யக்கூடிய முயற்சிகள் வேக வேகமாக விறுவிறுப்பாக உன்னையே பதற்றமடைய செய்யக்கூடியதாக இருந்துச்சுன்னா நீ அப்படி கஷ்டப்பட்டு செய்கிற முயற்சி நிச்சயம் உனக்கு நல்ல பலனை தருமேன் செல்வமே. நீ செய்கிற முயற்சியும் நீ படுற கஷ்டமும் ஒருபோதும் வீணாக போக இந்த murugan விடமாட்டேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கும் நீ செய்யும் முயற்சிகளுக்கும் ஏற்ற நல்ல பலனை கொடுப்பதற்காகவே இந்த murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ வாழ்க்கையில் இழந்ததையெல்லாம் தாண்டி நீ எதிர்பார்ப்பதை நிச்சயமாக உன் கைகளை ஒப்படைப்பேன். கடுகளவு பெற்றாலும் கடலளவு சந்தோஷத்தோடு அதை கொண்டாடி மகிழ தயாராகு. உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்கிறேன். உன்னை எதிர்த்து நிற்பவர்கள் யாரா இருந்தாலும் எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் என் மேல பாரத்தை போட்டு நீ தைரியமா உன் செயல்களை சிறப்பாக செஞ்சுவிடு. எல்லாரையும் தாண்டி நீ ஜெயிக்கும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன். யாராவது அறிவாளித்தனமா புத்திசாலியா பேசுனாங்கன்னா உடனே அவங்கள உன் மூளைக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. யாராவது அப்பாவியா வெகுளியா மனசுல பட்டதையெல்லாம் அப்படியே பேசுனாங்கன்னா உன் மனசுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது. மூளையில பதிந்த புத்திசாலி மனிதர்கள் ஒரு நாள் உன் வாழ்க்கையை விட்டு விலகி போகலாம். ஆனா உன் மனசுல பதிஞ்ச அப்பாவி மனிதர்கள், நல்ல மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு எப்போதும் போக மாட்டாங்க. அந்த மனிதர் நல்ல மனிதர்களோட நீயும் நட்புறவை வளர்த்து கொள்ளும் போது அது ஒரு நல்ல வாழ்க்கைக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கும் என் செல்லமே. எப்போதும் வாழ்க்கையில எதை நினைச்சும் குறப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா குறைகள் நிறைய உனக்கு தோணுச்சுன்னா அப்புறம் நிறைகள் குறைந்து போயிரும். எப்போதும் உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நிறைவான வாழ்க்கையாக நிம்மதியான வாழ்க்கையாக ஏத்துக்கிட்டு வாழ பழகு. எந்த குறையும் இல்லாத அளவுக்கு, எந்த குற்றமும் யாரும் உன்னை பார்த்து சொல்லாத அளவுக்கு உனக்கு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன்.